ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபேமிலியாக சேர்ந்து அன்பில் மாரியம்மன் கோயில் போனோம். இது வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அதனால் நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்பலேருந்து எல்லா திருவிழாவுக்கும் அந்த அன்பிலுக்கு நாங்கள் போயிடுவோம். அம்மா வீடு வந்து கொள்ளிடம் ஆற்றங்கரையில் அடுத்த கரையில் இருக்குது. அதனால் ஆற்றை கடந்து தான் முன்னாடிலாம் வந்துட்டுருப்போம். இப்போ எல்லாம் பாலம் அமைச்சிட்டாங்க. அதே மாதிரி என்ன ஒரு வேண்டுதல்னாலும் இந்த மாரியம்மன்ட்ட தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வேண்டிப்போம். அப்படி தான் ஒரு வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக மாரியம்மனுக்கு வந்து 2 புடவை வாங்கி சாத்துறதுக்காக இன்றைக்கி போனோம். இன்றைக்கி ஆவணி முதல் தேதி, அதனால் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் நாங்கள் வாங்கிட்டு வந்த புடவைய நம்ம கொடுத்து அதை வந்து அம்மனுக்கு சாத்தினதுக்கப்புறம் பார்த்து நின்று நிதானமாக சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். ரொம்ப நல்ல திருப்தியான ஒரு நாளாக இருந்துச்சு. திருச்சியில் இருக்க சமயபுரம் மாரியம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த சமயபுரம் மாரியம்மனோட சகோதரி தான் இந்த அன்பில் மாரியம்மன்னு சொல்லுவாங்க. இந்த அம்மனும் ரொம்ப சக்தி வாய்ந்தது. திருச்சியிலேருந்து லால்குடி வழியாக இந்த அன்பில் மாரியம்மன் கோவில் வரலாம். அதே மாதிரி திருக்காட்டுப்பள்ளி வழியாகவும் வரலாம்.